Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தக்காளியும் கடலைப்பருப்பும் போட்டு எப்படி நம்ம கூட்டு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடலைப்பருப்பை நைட்டே ஊற போட்டு வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேங்காய் எடுத்துக்கணும். தக்காளி வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை. இப்போது நாங்கள் கடலைப்பருப்பை நைட்டே ஊற போட்டு வச்சுட்டோம். அதை குக்கரில் மாற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நம்ம தக்காளியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு முடி தேங்காய் நாங்கள் சில்லு போட்டு வச்சுருக்கோம். அது கூட பச்சை மிளகா, சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த தேங்காய், அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு 10 சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வேக வைக்க போகிறதுல தக்காளி இல்லை, நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு வாசனைக்கு ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை நம்ம அதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி வேணான்றவங்க கொஞ்சம் கெட்டியாக காய் மாதிரி சாப்பிட்லாம். இது பொங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போது இதை தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுமே பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கடையில் வாங்கின கறி மசாலா தூளும், காரத்துக்கு பத்தலை, ஸோ மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் கலந்து விட்டுட்டு நம்ம தாளித்து கொட்டிடலாம். இது கொஞ்சம் நான் ஒரு 2-3 கொதி வந்த பின்னாடி இறக்குனிங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் எப்பயுமே குக்கரில் வச்சாலும் திருப்பி வடைச்சட்டியில் கொதிக்க விட்டுட்டு தான் நாங்கள் ஆஃப் பண்ணுவோம். அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இறக்கும்போது கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான கடலைப்பருப்பு தக்காளி குருமா ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.